Dinamalar நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு அஸ்வத்தாமன் அல்லிமுத்து இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப ஒரு முக்கியமான நேரத்துல உங்களோட நான் நேர்காணல் செய்யறேன். திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏற்ற வேண்டும், கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு திரு ராம ரவிக்குமார் தொடர்ந்த வழக்கு தொடர்பாக அங்கு ஒரு நபர் தனி நீதிபதி பெஞ்ச் தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. அது தொடர்பாக அனுமதிக்கல ஹெச்ஆர்என்சி தீபம் ஏற்றுவதற்கு. அது தொடர்பான வழக்கு இன்றும் நடந்துச்சு. என்ன முடிவு எட்டி இருக்கிறது? அரசு ஏன் அந்த தீபம் ஏற்றுவதற்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க?
திராவிட மாடல் திமுக அரசு இந்துக்களுக்கு எதிரான அடக்க முடியாத வன்மம் காரணமாக இந்த நயவஞ்சக செயலை செய்து கொண்டிருக்கிறது. இவங்களுக்கு என்னன்னா சார், இவங்க கட்சி ஒரு இந்து விரோத கட்சி, இந்துக்கள் மீதான வன்மத்தில் மட்டுமே கட்டமைக்கப்பட்டிருக்கிற ஒரு மோசமான ஒரு கட்சி தான் திமுக. ஆனா அரசியலமைப்பு சட்டம் என்று வரும்பொழுது நீங்கள் கட்சியாக இந்து விரோத கட்சியாக இருக்கலாம், திமுக இந்து விரோத கட்சியாக இருக்கலாம், ஆனால் திமுகவினுடைய அரசு இந்து விரோத அரசாக இருக்க முடியாது, இருக்கக்கூடாது, இருப்பதற்கு அரசியலமைப்பு சட்டம் அனுமதிக்காது. அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எல்லோருக்கும் வழிபாட்டு உரிமையாக, அடிப்படை உரிமையாக வழிபாட்டு உரிமையை கொடுத்தாங்க. அதை வந்து தடுப்பதற்கு இங்கு எவனுக்கும் அதிகாரம் கிடையாது. நீங்கள் அரசில் இருக்கலாம், அரசின் தலைவராக இருக்கலாம், எவனொருவனுக்கும் அந்த அதிகாரம் கிடையாது. இதுதான் அண்ணல் அம்பேத்கர் வடித்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டம். இதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நீதிமன்றம் அரசியலமைப்பு சட்டத்தின் பால் ஒரு ஆணையை வழங்கும் பொழுது அதை நாங்கள் வந்து பின்பற்ற மாட்டோம் என்று சொல்லுகிற ஒரு மோசமான ஒரு போக்கு இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றிலேயே இப்படி ஒரு கேவலமான ஒரு நிகழ்வு நடந்தது கிடையாது. ஏன்னா எத்தனையோ மிகப்பெரிய ஆளுமைகள் இங்க தமிழகத்துல முதலமைச்சராக இருந்திருக்கிறார்கள். நீதிமன்றத்தினுடைய ஆணையை பின்பற்ற மாட்டேன் என்று திமிருத்தனமாக பேசிய ஒரு மோசமான காட்டாட்சி நடத்துகிற ஆட்சியாக ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி, அவர்கள் தலைமையிலான ஆட்சி இருக்கிறது.
அதை பின்பற்றினால் இரு சமூக மக்களுக்கிடையே பிரச்சனை வரும், இரு மதத்துக்கிடையே கலவரம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. சோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிரச்சனை வந்ததுனாலதான் பீஸ் கமிட்டி எல்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்னு அரசு தரப்புல தெரிவிக்கிறாங்களே.
இப்போ அந்த வாதம் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. அந்த வாதம் பொய்யான வாதம் என்பதனால்தான் அந்த வாதம் நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. பக்கத்துல மசூதி இருக்கு, அதனால வந்து விளக்கு வந்து விளக்கு தூண்ல ஏத்தக்கூடாது அப்படின்னு சொன்னா இது என்ன ஒரு, எனக்கு புரியல அது என்னன்னு. அது மசூதி கூட இல்லை, இன்ஃபேக்ட் அது தர்கா. தர்கா வழிபாட்டுல இஸ்லாமியர்கள் அத்தனை பேருக்குமே முதல்ல நம்பிக்கை கிடையாது. அது வேற வகையான விவாதம், அதுக்குள்ள நான் போக விரும்பல. அந்த தர்கா இருக்கு அப்படிங்கிறதுக்காக விளக்கு தூண்ல விளக்கு ஏத்தக்கூடாது அப்படின்னு சொன்னா அப்ப என்னுடைய அடிப்படை உரிமை எங்க போகுது?
இப்போ எல்லா ஊர்லயும் வந்து மசூதி இருக்கிறது. மசூதியில அந்த காலை சாயங்காலமும் அந்த இஸ்லாமிய பெருமக்களுடைய அந்த பாங் ஓதுறாங்க, மந்திரம் ஓதப்படுகிறது. எத்தனை இந்துக்கள், யாராவது இந்துக்கள் வந்து இல்லைங்க நாங்கெல்லாம் இந்துக்கள் இருக்கோம், எங்க எங்க வீட்டுக்கு எதுங்க அந்த லவுட் ஸ்பீக்கர்ல கேட்கணும்னு சொல்லி என்னைக்காவது பிரச்சனை பண்ணிருக்காங்களா? இல்ல இந்த வழக்குல இஸ்லாமியர்கள் மேல்முறையீடு போனாங்களா? அறநிலைய அபகரிப்புத்துறை அறநிலைய அபகரிப்புத்துறை மேல்முறையீடு போயிருக்கு சார்.
இல்ல, ஆனா அந்த
விளக்கு ஏத்தக்கூடாதுன்னு அப்பீல் போனவன் யாரு? ஹெச்ஆர்என்சி. ஹெச்ஆர்என்சியோட வேலை என்ன? விளக்கேத்துறது. எவ்வளவு பெரிய முரண்பாடு
அமைச்சர் ரகுபதி ஒண்ணு சொல்றாரு அஸ்வத்தாமன் சார், இது வழக்கமான நடைமுறை, இரண்டாயிரத்தி பதினான்குல நீதிமன்ற உத்தரவின்படி பின்பற்றப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நடைமுறை, இது இன்னைக்கு திரு ஸ்டாலின் செய்யல, ஜெயலலிதா ஆட்சி காலத்துல இதான் செய்யறாங்க அப்படின்னு சொல்றாரு அமைச்சர்.
சார். அறிவு இருக்கிறவங்க யாராவது இப்படி பேசுவாங்களா சார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல ஒரு பெஞ்ச் ஆர்டர் வந்ததுக்கு அப்புறம் இன்னும் ரெண்டாயிரத்தி பதினாலு ஆர்டர் நான் நடைமுறைப்படுத்துறேன்னு சொன்னா கேட்கறவங்களை என்ன அறிவு இல்லாதவங்க நினைச்சிட்டு இருக்கீங்களா? இல்ல நீங்க அறிவு இல்லாதவங்களா? ஏங்க இன்னைக்கு வந்து பெஞ்சில அப்ஹோல்டான ஒரு ஆர்டரை ஃபாலோ பண்ண முடியல உங்களால. ரெண்டு நாளா நாற்பத்தெட்டு மணி நேரமா நீதிமன்றம் கதறிக்கிட்டு கிடக்கு. நீதியை காப்பாற்றுவதற்கு நீதிமன்றமே கஷ்டப்படுற ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்டரை ஃபாலோ பண்றதுக்கு வக்கில்ல ரெண்டாயிரத்தி பதினாலு ஆர்டர் நீங்க ஃபாலோ பண்றீங்களா? இது ஏதாவது கேட்கறதுக்கு அறிவுபூர்வமா இருக்கா? யோசிச்சு பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இன்னைக்கு பெஞ்சில் போட்டாங்க சார் ஆர்டர். இன்னைக்கு டிஸ்மிஸ் ஆகி போச்சு சார். இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் போட்ட அப்பீல் வந்து டிஸ்மிஸ் ஆகி போச்சு. இப்ப இது பெஞ்ச் ஆர்டர் தானே, இப்ப இதுதானே உச்சபட்ச ஆர்டர். இதுக்கு மேல தமிழ்நாட்டுல அப்பீலே கிடையாது. நீங்க சுப்ரீம் கோர்ட்டு தான் போகணும். சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டீங்க. இன்னைக்கு ஆர்டரை ஃபாலோ பண்ண வக்கீல் நான் ரெண்டாயிரத்தி பதினாலு ஆர்டரை ஃபாலோ பண்றேன்னா இது அறிவு இருக்கிறவங்க பேசுற பேச்சா சார்? இது ஒரு அமைச்சர், சட்ட அமைச்சர் பேசுற பேச்சா இது? இது ஒரு ஒரு இது எப்படி ஒரு அர்த்தமுள்ள வாதமாக இருக்க முடியும்?
அப்போ ஒரு வழக்கமான நடைமுறையை தான் நாங்க பின்பற்றிட்டு இருக்கோம். திடீர்னு பிரச்சனை செய்வதற்காகவே இந்த மாதிரியான சூழல்களை உருவாக்குறாங்க. ஏற்கனவே மலையில எந்த இடத்துல விளக்கேற்றோமோ அது ஏற்றப்பட்டு கொண்டிருக்கு, அதுக்கு எந்த தடையும் நாங்க சொல்லலையே.
இப்போ இல்ல சார், நீங்க ஒரு விஷயம் புரிஞ்சுக்க மாட்டீங்க. அந்த இடத்துல விளக்கு ஏத்துறதுனாலதான் சார் அதுக்கு பேரு விளக்கு தூணு.
இல்ல, அது விளக்கு தூணுனே சொல்லல சார், அது அளவுக்காக மார்க் பண்ணி வச்சிருக்கக்கூடிய ஒரு கல் அப்படின்னு சொல்றாங்க. மெஷரிங் ஸ்டோன்
யார் சார் மலை மேல போய் மலை மேல போய் கம்பு கம்ப நட்டு மார்க் யாராவது பண்றாங்கன்னா இதெல்லாம் என்ன சார்? எப்படி சார் இப்படிலாம் பேசுறீங்க? எப்படி சார் இப்ப இந்த இந்த மாதிரியான விஞ்ஞானிகள்லாம் எங்க இருந்து சார் வரீங்க? அது பேரே தீபத்தூணு. மலை மேல மலை மலை உச்சியில எதை அளக்கிறதுக்கு சார் அங்க அளவுகோல் வச்சிருக்காங்க?
இல்ல, எல்லைக்கல் எல்லைக்கல்னு சொல்றாங்களே சார். அப்ப அப்ப அரசு தரப்புல
அது ஏங்க ஏங்க அரசு தரப்புல அறிவு கட்டத்தனமான ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. அதனாலதான் நீதிமன்றம் ஏத்துக்கல. நீங்க நீதிமன்றத்துல முன்வைத்து நீதிமன்றத்தால நிராகரிக்கப்பட்ட கருத்துக்களை ஊடகங்களை வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
சார்? இந்த இந்த ஆர்கியூமெண்ட்லாம் உண்மையா இருந்தா கோர்ட்ல அக்செப்ட் ஆயிருக்குமே சார். இப்ப நீங்க தனி நீதிபதி மேல வன்மத்தை வாரி அரைச்சிங்க, அவதூறு பரப்புனீங்க, அவர் மேல எவ்வளவு அவதூறு பரப்ப முடியுமோ அது எல்லாமே நீதிமன்ற அவ அவ அவதூறு, கிரிமினல் கண்டெம்ட்.
ம்.
ஒவ்வொருத்த மேலேயும் நியாயமா நீ நீதிமன்ற பதிவாளர் அவர்கள் நியாயமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சமூக வலைதளத்துல பேசினவன், அங்க பேசினவன், மேடையில பேசினவன் எல்லார் மேலையும் நடவடிக்கை எடுக்கணும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர் மேல நீங்க வன்மத்தை வாரி அரைச்சிங்க. இன்னைக்கு பெஞ்சிலேயே அதே சொல்லியிருக்காங்களே, அந்த இரு நீதிபதிகள் மேலேயும் இப்ப வன்மத்தை வாரி அரைப்பீங்களா? இல்ல இப்ப உச்ச நீதிமன்றத்திற்கு இந்த ஆணை, இப்ப இந்த இந்த கே விவகாரம் இப்ப நீங்க கேஸ் நீங்க அங்க போடுறீங்க, அங்குமே என்ன சார் சொல்ல முடியும்? கான்ஸ்டிடியூஷனல் ரைட் சார் இது.
ம்.
வழிபாட்டு உரிமை என்பது கான்ஸ்டிடியூஷனல் ரைட்டு. அதுல வந்து நாங்க ஏத்த விட மாட்டோம். ஏங்க மசூதி மேலயா போய் மசூதி மண்டை மேலயா போய் ஏத்துறாங்க? அது எங்கேயோ இருக்குது, விளக்கு தூண் எங்கேயோ இருக்குது. இல்ல இல்ல எங்களுக்கு வந்து தர்கால இருக்கவங்களுக்கு பார்க்கும்போது வந்து எங்களுக்கு அது உறுத்தலா இருக்குன்னு சொன்னாங்கன்னா அது ஏத்துப்பாங்களா அரசியலமைப்பு சட்டத்துல? சட்டம் ஒழுங்கு பிரச்சனை இதுல எங்க இருந்து சார் வந்துச்சு? நீங்க இப்ப ஒண்ணும் இல்ல சார், நேற்று சாயங்காலம் இவங்க விளக்கேத்த விட்டுருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை இவ்வளவு பெரிய பிரச்சனையே கிடையாது. திமுக அரசு தன்னை அதை ஒரு பெரிய ஈகோவா எடுத்துக்கிட்டு இந்துக்கள் மீது இருக்கிற வன்மத்தை காட்டுவதற்காக, இதை நான் அப்பீஸ்மெண்ட் பாலிடிக்ஸ் கூட சொல்ல மாட்டேன், இது வெஞ்சன்ஸ் பாலிடிக்ஸ்.
ம்.
இது இந்துக்கள் மீது இருக்கிற வன்மத்தை காட்டுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட செயலை இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ம்.
இவங்க கேக்குறாங்கல்ல சார், திருப்பரங்குன்றத்துல வந்து விளக்கேத்தணும் தமிழகத்துல இருக்கிற எல்லா இந்துக்களும் சொன்னாங்களா? ஆமா, தமிழகத்துல இருக்கிற எல்லா இந்துக்களும் இன்றைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. நான் கேக்குறது, அங்க விளக்கேத்த கூடாதுன்னு தமிழகத்துல இருக்கிற எல்லா இஸ்லாமியர்களும் உங்கள்ட்ட வந்து சொன்னாங்களா? இல்ல இந்த கேஸ்லயாவது அவங்க உள்ள இன்க்ளூட் ஆயிருக்காங்களா, இம்ப்ளீட் ஆயிருக்காங்களா? எதற்காக நீங்க வன்மத்தோடு இந்த தமிழக அரசாங்கம் இந்த கேடுகட்ட வேலையை செய்து கொண்டிருக்கிறது? இதுதானே கேள்வி.
தமிழக அரசு என்ன நினைக்குதுன்னா, ரெண்டு மதத்தினரிடையே பிரச்சனை உருவாயிடக்கூடாது, அதனால நம்ம
பிரச்சனையே இல்லையா பாஸ், பிரச்சனையே இல்லையா பாஸ். எங்க பாஸ் பிரச்சனை? போலீஸுக்கும் ஆஹ் பக்தர்களுக்கு தானே பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு. நீங்க போலீஸ் எல்லாம் கிளம்பி மூட்டை கட்டி கிளம்பி போங்க, நாங்க மாட்டுக்கு போய் விளக்கேத்திட்டு வர போறோம். எங்க பிரச்சனை வருது இதுல? எங்க பிரச்சனை வருது காட்ட சொல்லு.
பாஜகவும் இந்துத்துவ அமைப்புகளும் சேர்ந்து பிரச்சனையை உருவாக்குறதுக்கு முயல்றாங்க.
அதாவது உங்களுக்கு எப்படின்னா சார், உங்களுக்கு வந்து இந்துக்கள் வந்து ஆஹ் அந்த என்ன சொல்றது, இம்பார்ட்டன்ட் ஆக்கப்பட்ட வண்டி மாடு மாதிரி இருக்கணும் உங்களுக்கு. அவங்களுடைய உரிமைகள் அவங்களுக்கு தெரியக்கூடாது. கோயில் இடிக்கும் போது கேனை மாதிரி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணும். ஆஹ் இந்துக்கள் கல்யாணத்துல சொல்லப்படுற மந்திரங்களை பற்றி கொச்சையான அர்த்தங்களை ஸ்டாலின் சொன்னாலும் பேன் வேடிக்கை பார்க்கணும். இந்து தர்மத்தை அழிப்பேன் என்று உதயநிதி பேசினாலும் வேடிக்கை பார்க்கணும். நான் கும்பிட்டு இருக்கிற கோயிலை அனாவசியமா இடிச்சாலும் வேடிக்கை பார்க்கணும். கோயில் சொத்துக்களை வந்து வாரி அரைச்சாலும் வேடிக்கை பார்க்கணும். கோயிலை வந்து கோயில் உண்டியலை திருடினாலும் வேடிக்கை பார்க்கணும். இப்ப திருவண்ணாமலையில சொந்த ஊர் பக்தர்களே அண்ணாமலையாரை பார்க்க முடியல, வேடிக்கை பார்க்கணும். இது எதையாவது ஒருத்தன் கேட்டான்னா அவனை சங்கின்னுவீங்க.
இப்ப தமிழக மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த மாதிரியான எங்களுக்கு எதிரில் நடக்கிற அவல நிலைகளை கண்டும் காணாமல் தெரிந்தும் தெரியாமல் சொங்கியா இருக்கிறத விட சங்கியா இருந்துட்டு போறோன்றாங்க. சங்க தமிழன் அப்படிங்கிற வார்த்தையோட சுருக்கம் தான் சார் சங்கி. நீங்க என்ன சார் எதிர்பார்க்கறீங்க? இந்த தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் இந்துக்கள் மலட்டுத்தன்மையோடு இருக்கணுமா? எங்களுக்கு வந்து ஒரு ஆண்மையோ வீரமோ இருக்கக்கூடாதா? எங்களுக்கு எதிராக எங்களுக்கு அரசியலமைப்பு சட்டம் அடிப்படை உரிமைகளாக கொடுத்திருக்கிற வழிபாட்டு உரிமைகளுக்கு காப்பாற்றி காப்பாற்றிக் கொள்வதற்காக கூட நாங்க பேசக்கூடாதா?
ஆனா ஆனா அமைச்சர் கொஞ்சம் அமைச்சர் ரகுபதி கொஞ்சம் மாற்றி சொல்றாரு.
எனக்கு புரியல.
தமிழ்நாட்டு மக்கள் இளிச்சவாயர்கள் அல்ல, ஏமாளிகள் அல்ல, ஒற்றுமை, மத நல்லிணக்கம் ஆகியவற்றுக்கு எடுத்துக்காட்டான பூமி. இங்க வந்து நீங்க இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட்ட கூடாது, முடியாது அப்படின்னு சொல்றாரு.
உங்க மத நல்லிணக்கத்துக்கு என்ன சார் மீனிங்கு? அதுதானே சார் எங்க கேள்வி. உங்க மத நல்லிணக்கம் என்ன? மத நல்லிணக்கம்னா என்ன? இந்துக்களுக்கு கோட்டை அடிப்பதா? இதுதான் உங்க மத நல்லிணக்கமா? இந்துக்கள் தலையில மிளகா அரைப்பதா? இந்துக்கள் சொத்தை திருடுவதா? இந்துக்கள் கோயிலை இடிப்பதா? இதற்கெல்லாம் அறிவும் சொரணையும் சோத்துல உப்பு போட்டு சாப்பிடாமலும் இந்துக்கள் ஒரு ஜடப்பொருளாக இருந்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவன் என்றைக்காவது ஒரு நாள் விழித்து கொண்டு ஏன் என்னை சுற்றி இவ்வளவு அநியாயம் நடக்கிறதுன்னு கேள்வி கேட்டானா உடனே உங்களுக்கு மத நல்லிணக்க நல்லிணக்கத்துக்கு பாதிப்பு வருமா? இங்க கேள்வி, அங்க ஒரு விளக்கு தூண் இருக்கு, அந்த விளக்கு தூண்ல விளக்கேத்துறதுனால தர்காவில் இருக்கிறவங்களுக்கு என்ன பிரச்சனை? இப்படி கேள்வி கேட்டா தானே அது மத நல்லிணக்கம். நீங்களே உங்களுக்கு பிரச்சனைன்னு முடிவு பண்ணிடுறீங்க, அது எப்படி? இது எனக்கு புரியல. இப்பெல்லாம் இந்துக்களுக்கு நீங்க என்னைக்காவது பேசுறீங்களா? இல்ல இல்லைங்க, நீங்க வந்து ஸ்பீக்கர் கோன் ஸ்பீக்கரை போட்டு நீங்க வந்து ஓதுறீங்க, அது எல்லாருக்கும் ஏங்க கேட்கணும்? நீங்க மசூதிக்குள்ள மட்டும் ஓதிக்கோங்களேன். இந்துக்கள் யாரும் அப்படி சொன்னதும் கிடையாது, நீங்களும் அப்படி கேட்டதும் கிடையாது. எல்லாரும் மத நல்லிண நல்லிணக்கத்தோட தானே இருக்கிறாங்க. இங்க தமிழகத்துல இந்துக்கள் அதிகமா இருக்கிறதுனால தானே இங்க மத நல்லி நல்லிணக்கம் என்ற ஒன்று இருக்கிறது. இஸ்லாமியர்கள் அதிகமா இருந்தா மேற்கு வங்காளத்துல இந்துக்கள் தாக்கப்பட்டு படுகொலை செய்வது போலத்தானே இங்கேயும் நடக்கும். எது சார் உங்க மத நல்லிணக்கம்? இந்துக்கள் ஏமாளிகளாக இருப்பதா? இந்துக்கள் சொரணை இல்லாம இருப்பதா? இந்துக்கள் சோத்துல உப்பு போட்டு சாப்பிடாம இருப்பதா? இப்ப தமிழருடைய முதல் கடவுள் முருகர், முருகருடைய முதல் படை வீடு திருப்பரங்குன்றம். என்னங்க திருப்பரங்குன்றம் தானங்க வரலாற்றுல? இஸ்லாத் என்ற ஒரு மதம் தோன்றுவதற்கு முன்பிலிருந்தே திருப்பரங்குன்றம் தானங்க. இன்னைக்கு வந்து நீங்க அதாவது சிக்கந்தர் மலைன்னு சொல்றீங்களே அப்படின்னு நீங்க கேட்கல. அப்படி கேட்டிருந்தா நீங்க மத நல்லிணக்கவாதின்னு நம்ம சொல்லலாம். இல்ல அங்க கொண்டு போய் நான் மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிடுறேன், அதை போட்டோவை எடுத்து போ ட்விட்டர்ல போடுறேன்னு சொன்ன நவாஸ்கனி நீங்க கேள்வி கேட்டிருந்தீங்கன்னா நீங்க மத நல்லிணக்கவாதின்னு உங்களை ஒத்துட்டு இருந்திருக்கலாம். அப்பெல்லாம் அப்படியே கள்ள மௌனம் சாதிக்கிறீங்க. இந்துக்கள் வந்து ஏங்க இதுக்கு ஆயிரம் ஆயிரம் வருஷமா நாங்க விளக்கேத்திட்டு இருந்த ஒரு விளக்கு தூணுங்க, அங்க கார்த்திகை அன்னைக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள்ல ஒரு நாள் நாங்க விளக்கு போடுகிறோம்னு சொன்னா நீதிமன்ற உத்தரவு இருந்தால் கூட அதை நாங்க தடு தடுத்துதான் நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லி ஒரு அரசு, ஒட்டுமொத்த அரசு எந்திரமும் வந்து நிக்குது.
இப்ப வந்து எங்களை பார்த்து
அஸ்வத்தாமன் சார், இந்த வருடம் மட்டும் அந்த விளக்கு தூண்ல தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்னு விடாப்பிடியாக ஆஹ் இந்துத்துவ அமைப்புகள் ஏன் இருக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுதுல.
ஏன் இந்த வருஷம் சிக்கந்தர் மலைன்னு அவங்க சொன்னாங்க? ஏன் இந்த வருஷம் வந்து அங்க கொண்டு போய் மலையில போய் நாங்க வந்து மாட்டுக்கறி பிரியாணி சாப்பிட்டு அதை வந்து ட்விட்டர்ல போட்டாரு நவாஸ்கனி. இப்ப இந்த பிரச்சனை எங்க ஆரம்பிச்சது? நீங்க கேக்குறது கரெக்டு. ஆயிரம் ஆயிரம் வருஷமா ஏத்திட்டு இருந்தாங்க, தொண்ணூறு வருஷமா ஏத்தல, தொண்ணூறு வருஷமா அமைதியா தானே இருந்தீங்க. இப்ப மறுபடியும் ஏன் உங்களுடைய பழைய உரிமையை கேக்குறீங்க? எங்க உரிமையை நாங்க கேக்குறோம், அதுக்கு ஏதோ எங்களை குற்றவாளிங்கிறீங்க. நாங்க வந்து நான் நான் மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, நேத்து வந்து ஒரு கோர்ட் ஆர்டருங்க, கோர்ட் ஆர்டரை தாண்டி நாங்க வந்து நிக்கிறோம். கோர்ட் ஆர்டரை தாண்டி நாங்க வந்து ஆஹ் வந்து அமைதியான முறையில நிக்கிறோம். போலீஸ் வந்து எங்களை ஏத்த விடாம தடுத்து திருப்பி அனுப்புது. வேறு யார் அங்க இருந்திருந்தாலும் எவ்வளவு பெரிய கலவரம் ஏற்பட்டிருக்கும். நாங்க அற வழியில் தானே போராடணும். இதாவது அங்க இருக்கிற கடைகளுக்கோ இல்ல பொதுமக்களுக்கோ இல்ல காவல்துறையினருக்கோ ஏதாவது ஒரு அச்சுறுத்தல் ஏற்பட்டுச்சா? இதே ஆம்பூர்ல என்ன நடந்தது, கோயம்புத்தூர்ல என்ன நடந்தது? எங்க வந்து நீங்க மத நல்லிணக்க பாடம் எடுக்கிறீங்க? என்றைக்குமே சட்டத்திற்கு கட்டுப்பட்டு, என்றைக்குமே அறத்திற்கு கட்டுப்பட்டு, நீதிக்கு கட்டுப்பட்டு நடக்கிற ஒரு ஜனக்கூட்டத்தை பார்த்து தொடர்ந்து நீங்க கலவரம் பண்றீங்க. நீங்க கலவரம் கலவரம் பண்றவங்கலாம் பார்த்து நீங்க ஒண்ணுமே பேசலையே பாஸ். அப்ப எதுவுமே உங்களுக்கு எந்த எந்த டோருமே நீங்க ஓபன் பண்ண மாட்டீங்க, எதுவுமே பேச மாட்டீங்க. ஆம்பூர் கலவரத்துல இப்ப பேசின யாராவது பேசினாங்களா? காவல்துறை மீது கட்டவிழ்க்கப்பட்ட கலவரம். காவல்துறையினருக்காவது மனசாட்சி இருக்கா? ஈரல் இருக்கா? சொல்லுவாங்களே காவல்துறையோட ஈரல் அழுகி போச்சுன்னு, அந்த மாதிரி இருக்கு அவங்களோட நிலைமை. கொஞ்சமாவது உங்களுக்கு நியாய உணர்வு இருக்கா? நீங்க என்னதான் ஒரு ஒரு பேய் ஆட்சிக்கு கீழே அடிமைப்பட்டு கிடந்தாலும் கூட நான் எங்களுடைய மக்களுடைய வரி பணத்துல தானே சம்பளம் வாங்குறீங்க. மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? ஒரு உயர்நீதிமன்றத்தினுடைய ஆணையை நிறைவேற்ற மாட்டோம் என்று நீங்க பொது வழியில சொல்றீங்க அப்படின்னு சொன்னா என்ன அப்புறம் சட்டம் ஒழுங்கு நீங்க காப்பாத்துறீங்க? உங்களை எதுக்கு மக்கள் மதிக்கணும்? நீதிமன்றத்தை நீ மதிக்க மாட்ட, உன்னை மட்டும் மக்கள் மதிக்கணுமா? காவல்துறைன்னு சொல்லி எப்படி உங்களை மதிப்பாங்க? சட்டத்தின் ஆட்சி நடந்தால் தானே சார் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கிற காவல்துறையினருக்கு மரியாதை. கலவரம் கலவரம்ன்றீங்க, என்ன கலவரம் இங்க நடந்தது? காவல்துறை வந்து தடுக்காம இருந்திருந்தா நேரா பொட்டாட்டம் போய் அந்த விளக்கு ஏத்திட்டு கீழே வந்திருப்பாங்க. ஒரு நாள் ஏத்த போற விளக்கு எதுக்கு இப்ப இவ்வளவு வன்மம் உங்களுக்கு இந்துக்கள் மேல
இல்ல, இது ஆக்சுவலா இந்துக்கள் செய்யல, இந்துத்துவ இயக்கங்கள் செய்கின்றன. ஒரு அரசியலை உள்ள வச்சு செய்யறாங்க. இந்து மக்கள் யாருமே அந்த பகுதியில இருக்கக்கூடிய எந்த மக்களும் இந்த மாதிரி இந்த விளக்கு தூண்ல தீபம் ஏற்றணும்னு யாருமே கோரிக்கை வைக்கல.
அப்படின்னு யாருங்க சொல்றா?
இப்ப நான் இப்ப இப்ப முருக பக்தர்கள் மாநாடு நடந்ததா?
திமுக தரப்பில் தெரிவிக்கிறார்.
முருக பக்தர்கள் மாநாட்டுல அஞ்சு லட்சம் பேர் கலந்துக்கிட்டாங்க. அவங்க எல்லாம் என்ன செவ்வாய் கிரகத்துல இருந்து வந்தவங்களா? அவங்க எல்லாம் யாரும் தமிழர்கள் கிடையாதா? சொல்லுங்க. பீகார்ல இருந்து வந்தாங்களா? இது இது இதே மாதிரி எத்தனை நாளைக்கு பேசிட்டு இருப்பீங்க? இல்ல நான் என்ன கேக்குறேன், உங்களுக்கு எனக்கு போட்டி வச்சுப்போம், திமுகவுல ஒரு மாநாடு அப்படி போட சொல்லுங்க, இதை ஒரு சவாலாவே வச்சுப்போம், தமிழர்கள் யார் பக்கம் இருக்காங்கன்னு தெரிஞ்சுப்போம். இன்றைக்கு நாலு பேர் இல்லாத தீக்கா,
சார், முத்தமிழ் முருகன் மாநாடு அவங்க போட்டாங்கல்ல சார் பழனியில.
அதுல எங்க சார் அது இன்டோர் மீட்டிங் சார், அது மாநாடுன்னு சொல்லாதீங்க சார், அது அது இன்டோர் மீட்டிங் சார், அது மாநாடு கிடையாது. அது நான் கேக்குறது இதே மாதிரி ஒரு மாநாடு போட சொல்லுங்க, தமிழர்கள் யார் பக்கம் இருக்காங்கன்னு தெரிஞ்சுப்போம், சோழி போட்டு பார்த்துப்போம். நாலு பேர் இல்லாத தீக்கா, அஞ்சு பேர் இல்லாத கம்யூனிஸ்ட், ஆஹ் மூணு பேர் இல்லாத காங்கிரஸ், இவனுங்கெல்லாம் தமிழர்களுக்கு அத்தாரிட்டி மாதிரி மூளைக்கு மூளை பேசிட்டு இருக்காங்க. ஆனா அஞ்சு லட்சம் பேர் நாங்க கூப்பிட்டா அஞ்சு லட்சம் பேர் இந்த மண்ணுல வராங்க. எங்களை ஏதோ நாங்க ஏதோ அந்நிய மாதிரி நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இந்துன்னா என்ன, இந்துத்துவம்னா என்ன, எனக்கு புரியல. தமிழன்னா என்ன, தமிழ்னா என்ன, என்ன இதுல ரெண்டுத்துக்கும் என்ன வேறு வேறுபாடு? நீ ஆண்மை, ஆண் என்றால் ஆண்மை உள்ளவர், பெண் என்றால் பெண்மை உள்ளவர், இந்து என்றால் இந்திய தத்துவம் தெரிந்தவர். உங்களுக்கு ஆண் தன்மை இல்லாம ஆண் இருக்கணும், பெண் தன்மை இல்லாம பெண் இருக்கணும், இந்திய தத்துவம் புரியாம ஒரு இந்து கேன மாதிரி இருக்கணும். அவன் கும்பிடுற கோயிலை இடிக்கும் போது அவன் எந்த கவலையும் இல்லாம ப பைத்தியக்கார மாதிரி போனான்னா உங்களுக்கு நல்ல அவன் தான் இந்து. அவன் வந்து ஏன்பா ஏங்க எங்க கோயிலை இடிக்கிறீங்கன்னு கேட்டான்னா இந்துத்துவவாதி. நாங்க எல்லாருமே இந்துத்துவவாதியாவே இருந்துட்டு போறோம் சார். அப்படிலாம் உங்ககிட்ட எல்லாம் இந்துன்னு சர்டிபிகேட் வாங்கணும்னு அவசியம் இல்லை. தமிழ்நாட்டை நாங்க எல்லா இந்துக்களுமே இந்துத்துவவாதியாவே இருந்துட்டு போறோம். நீங்க என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க.
அஸ்வத்தாமன் சார், ரொம்ப முக்கியமான நேரத்துல நீதிமன்றத்தினுடைய உத்தரவுகள் வந்திருக்கக்கூடிய இந்த நேரத்துல அது சார்ந்து உங்களுடைய கருத்துக்களையும் விளக்கங்களையும் பதிவு செஞ்சீங்க. ரொம்ப நன்றி. நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி.